Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான எல்லாருக்கும் பிடிச்ச ப்ரௌனி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கேக்கே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த ப்ரௌனி கொடுத்தா எவ்வளோ வேணால் சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். சாக்லேட் ஃப்ளேவர் பிடிக்காதவங்க இந்த ப்ரௌனியில் சாக்லேட் கலந்துருந்தாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான crinkle top fudgy ப்ரௌனியை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ப்ரௌனி செய்கிறதுக்காக நான் ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு கோகோ பவுடர் எடுத்து வச்சுருக்கேங்க. அதோடவே ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கடைகளில் கேட்டிங்கனாலே டார்க் காம்பவுண்ட்னு கிடைக்கும். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சாக்லேட் யூஸ் பண்ணக்கூடாது. ப்ரௌனி செய்யறதுக்குன்னே இந்த மாதிரி சாக்லேட் வந்து விற்கிறாங்க. இதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணாதான் பர்ஃபெக்டான ரெசிபி நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போது இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் முட்டை வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. நூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயே அரை டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர் சேர்த்து சலிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க மைதா மாவை. ஐம்பது கிராம் அளவுக்கு அன்சால்டட் பட்டர், ஐம்பது கிராம் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒயிட் சுகர் வந்து நூறு கிராமும் ப்ரௌன் சுகர் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சக்கரை ஐம்பது கிராம், வெள்ளை சக்கரை வந்து நூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து வெனிலா பவுடர் அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ளேவருக்காக நீங்கள் எசன்ஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க நம்ம ப்ரௌனி செய்யறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. ப்ரௌனியை வந்து நம்ம மெஷின் பிளெண்டர் எதுவுமே யூஸ் பண்ணாமல் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. கேக் செய்ய தெரியாதவங்க கூட இந்த ப்ரௌனியை ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். மிக்சிங் பவுலில் ஜல்லடை வச்சுருக்கேங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மைதா மாவு சேர்த்துக்கலாம். கோகோ பவுடர் இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோங்க. டார்க் கோகோ பவுடர்னு விற்கிது, லைட் கோகோ பவுடர்னு விற்கிது. நீங்கள் டார்க் கோகோ பவுடர் வாங்கினீங்கன்னா கலர் நல்லா கிடைக்கும். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது டார்க் கோகோ பவுடர் தான். இப்போது மைதா மாவையும் கோகோ பவுடரையும் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஃபுல்லாக கட்டி எதுவும் இல்லாத மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. நான் மைதா மாவோடையே அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கோகோ பவுடரும் நம்மளுக்கு மைதா மாவும் நல்லா ஃபுல்லாக ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி விஸ்கு வச்சு நீங்கள் கலந்து விடுறதுனால விடலாம், இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து ஜலிச்சு கூட எடுத்துக்கலாம். நல்லா க்ளீனாக மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஐம்பது கிராம் அளவுக்கு அன்சால்டட் பட்டர், ஐம்பது கிராம் அளவுக்கு ஆயிலை வந்து நான் சேர்த்துருக்கேன். இதோடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற சாக்லேட்டை வந்து சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். டெய்ரி மில்க் மாதிரி இருக்கிற சாக்லேட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு டெக்ஸ்சர் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்காது. இப்போ சாக்லேட்டையும் பட்டர் ஆயில் எல்லாத்தையும் சேர்த்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா உருக்கி எடுத்துக்கலாங்க. சாக்லேட் வந்து நல்லா ஃபுல்லாக வந்து கரைஞ்சி வந்துடணும்.
நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தடில் வச்சு கரைக்கிறதுனாலும் கரைச்சிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி அடுப்பில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ சாக்லேட்டை நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி கரைச்சி எடுத்துட்டேங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ரூம் டெம்பரேச்சர் வர மாதிரி விட்டுருவோம். சாக்லேட் நல்லா கூல் ஆகட்டும், அப்படியே விட்டுருவோம். இன்னொரு மிக்சிங் பவுலில் ரெண்டு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாங்க. நம்ம சொல்லியிருக்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா அரை கிலோ ப்ரௌனி கரெக்டாக கிடைக்கும். இதோடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஐம்பது கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, நூறு கிராம் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டையோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கணுங்க. நம்ம சேர்த்துருக்கிற சர்க்கரையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரைஞ்சிடணும். கொஞ்சம் கூட சர்க்கரை வந்து தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம பீட்டர் எதுவுமே யூஸ் பண்ணாமல் தான் செய்கிறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சர்க்கரை கரையிற மாதிரி பீட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்பீடாக வந்து நம்ம மாவு சேர்த்ததுக்கப்புறம் பீட் பண்ணக்கூடாது. இதோடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெண்ணிலா பவுடர் வந்து சேர்த்துக்கலாங்க. எசன்ஸ் இருந்தாலும் நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சர்க்கரை கரையிற மாதிரி முட்டையோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற சாக்லேட் மிக்ஸை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மெல்ட் பண்ணி வச்சிருக்கிற சாக்லேட் மிக்ஸையும் சேர்த்து நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுறலாங்க. ஃபஸ்ட்டு கலக்கும்போது லைட்டாக ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கலக்க கலக்க பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மெதுவாக நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ரொம்ப ஸ்பீடாக மிக்ஸ் பண்ணாமல் ஜென்டிலாகவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் காட்டியிருக்கிறனால கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி காட்டியிருக்கேன். நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சாக்லேட் மிக்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ட்ரை இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்கலாம். ரெண்டு பேட்சாக ஆட் பண்ணி மெதுவாக கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப ஸ்பீடாக மிக்ஸ் பண்ணாமல் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்பீடாக மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கேக் வந்து ரொம்ப ஃபஜ்ஜியாக இருக்கிற மாதிரி இல்லாமல் ரொம்ப ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ட்ரையான மாதிரியும் இருக்கும். இப்போ நான் ரெண்டு வாட்டி மாவை வந்து சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நம்ம மாவை கரெக்டாக மிக்ஸ் பண்ணியிருந்தோன்னா இந்த மாதிரி மாவு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்க்கவே நல்லா ஷைனிங்காக நல்லா இந்த மாதிரி லுக்கில் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் மாவை வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டேன். எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். கரெக்டாக நம்மளுக்கு ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கும் இருக்குது. நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கேக் டின்னில் வந்து ஊற்றிக்கலாம். கேக் டின்னில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் டின் தான் எடுத்திருக்கேன். பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். ஆயில் லைட்டாக க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்து ஊற்றிக்கலாம். நம்ம இதில் வந்து பாதி அளவுக்கு பட்டரும் பாதி அளவுக்கு ஆயிலும் சேர்த்துருக்கோம். நீங்கள் ஃபுல்லாகவே பட்டர் சேர்த்து பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சர்க்கரையும் பாதி நம்ம வந்து நூறு கிராம் அளவுக்கு வெள்ளை சர்க்கரையும் ஐம்பது கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கோம். நீங்கள் ஃபுல்லாகவே வந்து நாட்டு சர்க்கரையில் செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம்.
எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் வராது. இப்போ மாவு பார்த்தீங்கன்னா கேக் டின் ஃபுல்லாகவே நான் ஊற்றிட்டேன். கொஞ்சமாக சாக்லேட்டை வந்து மேலே கட் பண்ணி போட்டுக்கலாம். சாக்லேட் சிப்ஸ் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி நட்ஸு வால்நட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து போட்டிங்கன்னா இன்னும் இன்னும் ரொம்ப ரிச்சாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இந்த மாதிரி சாக்லேட்டை லைட்டாக கத்தியில் சீவி சீவி போட்டுக்கிறேன். நல்லா டேப் பண்ணி விட்டுட்டு நூற்றி எண்பது டிகிரிக்கு ப்ரீஹீட் பண்ண ஓவனில் முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷத்துக்குள்ளே நம்ம கேக்கை வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கேக் டின்ல தான் வந்து ஊற்றிருக்கேன். இது வந்து ப்ரௌனி டின் கிடையாது. அதனால் நான் ஒரு நாற்பது நிமிஷம் போல் பேக் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் ப்ரௌனி டின்ல ஊற்றுற மாதிரி இருந்தால் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேயே ப்ரௌனி வந்து ரெடியாகி வந்துடும். அப்பர் மோடும் லோவர் மோடும் ஆனில் இருக்கிற மாதிரி தான் செட் பண்ணியிருக்கேன். நூற்றி எண்பது டிகிரிக்கு நம்ம ஓவனை வந்து பத்து நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோங்க. இப்போ நான் ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கேக் ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் போல் கேக்கை வந்து பேக் பண்ணிட்டேன். கேக் நல்லா வெந்திருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக் வச்சு உள்ளே இன்சர்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு வேகலைன்னா மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்டிக் வச்சு இன்சர்ட் பண்ணி பார்க்குறேன். லைட்டாக வந்து மாவாக தான் இருக்குது. இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. எனக்கு கரெக்டாக நாற்பது நிமிஷம் வந்து கிடச்சிது பேக் ஆகிறக்கு. இப்போ பாருங்கள், நம்மளோட ப்ரௌனி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே வந்து ப்ரௌனி டின்னில் வந்து ஊற்றி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். ஏன்னா ரொம்பவே ஃப்ளாட்டாக இருக்கும். நம்ம இது வந்து கேக் டின்னுங்கிறனால கொஞ்சம் வந்து பல்ஜாக தான் வருது. அதனால வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ நம்மளோட ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். கம்ப்ளீட்டாக கூலானதுக்கப்புறம் தான் நீங்கள் டீமோல் பண்ணிவிட்டு பீஸ் போட ஆரம்பிக்கணும். இல்லைன்னா பிஞ்சு பிஞ்சு வர மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ப்ரௌனி அப்படியே விட்டுருவோம். ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ அவ்வளோதாங்க, ரூம் டெம்பரேச்சருக்கு நம்ம ப்ரௌனி வந்துருச்சு. டிமோல் பண்ணிக்கலாம். நான் அப்படியே கவுத்து போட்டு தான் எடுத்துக்கிறேன், ஒன்றுமே ஆகாது. அவ்வளோதான். கேக் டின்ல கொஞ்சம் கூட ஒட்டல பாருங்கள். சூப்பராக நம்மளோட ப்ரௌனி ரெடியாகி வந்திருக்கு. மெதுவாக திருப்பிக்கலாம். சூப்பர் டேஸ்டியான ஃபஜ்ஜி கிரிங்கிள் டாப் ப்ரௌனி சூப்பராக ரெடியாக இருக்குது. நார்மலாக கத்தி வச்சு கட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம கேக் வந்து ஐசிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற இந்த மாதிரி பிளேட் மாதிரி கிடைக்கும். இதை வச்சு நீ கட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும், ப்ரௌனி ஒட்டாமல் வரும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஃபஜ்ஜியாக சூப்பர் டேஸ்டியான கிரிங்கிள் டாப் ப்ரௌனி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
கண்டிப்பாக இதை வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் சேல்ஸுக்கு யூஸ் பண்ணுற மெத்தட் தான். அப்படியே வந்து உங்களுக்கு நான் சொல்லி காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த ப்ரௌனியில் எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க, நான் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுறேன். சூப்பர் டேஸ்டியான crinkle top ப்ரௌனியை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.